நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு பரோட்டா சால்னா இதுதான் பண்ண போகிறோங்க. இந்த பரோட்டா வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பண்ணுவோம். கடைகளில் பார்க்குற போது ஆசை வரும். பட் நிறைய இடங்கள்ல வந்து பரோட்டா சாப்பிடாதீங்க, மைதா சம்மந்தப்பட்டது, அதனால அது உடம்பு கெடுதல்னாங்க. பட் என்னோட சின்ன அபிப்பிராயம் என்னன்னா, நம்ம டெய்லி சாப்பிடக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அதை சாப்பிட்றது தவறு கிடையாது. அந்த வகையில் நாங்கள் என்னைக்காவது ஒரு நாள் பண்ணுவோம். அதே மாதிரி நான் என்ன பண்ணுவேன், லஞ்சுக்கு பண்ணுவேன். ஏன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டு வந்து படுக்க போகிற போது அப்படிங்கிறதுலாம் முடியாது. என்னைக்காவது வேறு வழி கிடையாதுன்னா நைட் பண்ணிக்கிறோம். பட் பெரும்பாலும் நைட் மத்தியானம் லஞ்சுக்கு பண்ணிட்டு கூட தயிர் சாதம், இந்த சால்னாவோ இல்லை குருமாவோ எது வேணால் பண்ணிக்கலாம். இந்த சால்னாவும் பார்த்தீங்கன்னா குருமா ஸ்டைலில் தான் இருக்கும், ஆனால் ஒரு நல்ல ஃப்ளேவரில் இருக்குங்க. இதுக்கு இன்னைக்கு நான் வந்து நல்ல பெரிய உருளைக்கிழங்கா கிடச்சது ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா பெருசாக வெட்டி வச்சுருக்கேன், பெருசு பெருசாக. அதுக்கப்புறம் ஒரு 2-3 துண்டு காலிஃப்ளவர் தான் எடுத்தேன், கொஞ்சமாக காலிஃப்ளவர். பட்டாணி என்கிட்ட ஃப்ரோசன் பீஸ் வச்சுருந்ததுனால ஒரு அரை கப் பட்டாணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து 2 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. தக்காளி ரொம்ப போட்டோம்னா ஒரு மாதிரி புளிப்பு தன்மை வந்துடும், வேண்டாம். அதனால் அது இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 10-12 பல்லு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வீட்டில் கம்மியாக வச்சுருக்கோன்னா பொட்டுக்கடலை ஜாஸ்தி எடுத்துக்கங்க. ஏன்னா பொட்டுக்கடலை அதிகமாக போடும்போது ஒரு மாதிரி நீத்தா மாதிரி இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா கசகசா, பட் கசகசா எனக்கு பயங்கர விலை, அதனால் அது ரொம்ப வாங்கி வச்சு நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கு பதிலாக முந்திரியே வாங்கி நல்லா பண்ணிடலாங்க. அப்புறம் இந்த பொடி பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, பட்டையில் சின்னதாக 2 துண்டு, ஏலக்காய், கல்பாசி ஒரு 4-5 கல்பாசி வந்து சும்மா கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு 4-5 லவங்கம், அவ்வளோதான். இதை வந்து வறுத்து நம்ம பொடி பண்ணி பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை வறுத்து பொடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிடுவோம். வீட்டில் பின்பக்கம் வேலை நடக்குது, அதனால டம் டம்னு சத்தம் கேட்குதுங்கிறதுனால நாங்கள் இங்கே வந்தோம். இங்கேயும் கொஞ்சம் இந்த ரோடு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்குது, எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்குங்க, நான் கொஞ்சம் சத்தமாக பேசிடுறேன். இப்போ அந்த பரோட்டாக்கு பார்த்தீங்கன்னா நான் 1 கப்பு குவிச்சு அளந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, ஏன்னா இந்த ருசி கொடுக்கும் கலர் கொடுக்குங்கிறதுனால சேர்த்து தண்ணி தேவையான அளவு போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் நீத்து, அதாவது ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது, நீடக்க அந்த அப்படி இழுத்தா வரா மாதிரி ரப்பர் மாதிரி தளதளப்பாக பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு எண்ணெயை தடவி மூடி வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா நம்ம சால்னா பண்ணிட்டு அந்த நேரத்துக்கு இது ஊறும். நல்லா ஊற விட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமாக அது ஊற விட்டால் நல்லா இருக்குங்க. ஸோ ஊற விட்டுருவோம். அப்புறம் இதில் புதினா கொத்தமல்லி கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பொடிக்கு முதல்ல வறுத்துடலாம். இது ரொம்ப அப்படியே செவந்தெல்லாம் வேண்டாம், லேசாக வாசனை வரட்டும், இதை உடனே எடுத்துடலாம்.
இதை வறுத்தாச்சு, போதும், அவ்வளோதான். நேரம் மாறல பாருங்கள், அந்த மாதிரி வறுத்தா போதும். இப்போ எண்ணெய் இதுக்கு வந்து இது ஒரு 4-5 பேருக்கு நீங்கள் பரிமாறலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இது கொஞ்சம் கூட வேணுங்க இந்த சால்னாவுக்கெல்லாம். அப்படி இருந்தால் தான் நல்லா தரதரப்பாக இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ தாளிக்கிறது நான் ஒன்றுமே தாளிக்க போகிறது கிடையாது. இதில் முதல்ல வெங்காயத்தை போட்டுற போகிறேன். எதுவுமே நீங்கள் எடுத்து வச்சு கருவேப்பிலை கொத்தமல்லி தவிர எதுவும் எடுத்து வச்சு சாப்பிடாதபடிக்கு இதில் எல்லாத்தையும் அப்படியே வதக்கி தான் பண்ண போகிறேன். இப்போ இது வதங்குற நேரம் ஒரு சிட்டிகை உப்பு. இது வதங்கட்டும். இதுக்கு இடையில இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதே ஜாரில் இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது வதங்கட்டும். அது வதங்கிட்டே இருக்கும்போது பச்சை மிளகா ஒன்றே ஒன்று நல்ல நீளமாக கிடைக்கிது. இப்போ வர பச்சை மிளகா நான் 4 துண்டு போட்டிருக்கேன். ஒரே மிளகா தான் இது, 4 துண்டு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்குது. இந்த வதங்குற நேரத்துலையே நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுது அதில் சேர்த்துட்டு காய்கறிகளை சேர்த்துடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய எடுத்திருக்கேன், அதை போட்டுடுவோம். இப்போ இது பச்சை வாசனை போக வதங்கிடுச்சு. இதில் இந்த ஒரு தக்காளி பழத்தை போட்டுருவோம். இதுவும் வதங்கட்டும். அதோடையே புதினா ஒரே ஒரு சின்ன, அதை ஃபுல்லாக எடுக்காமல் கொஞ்சமாக ஒரு கை புதினா எடுத்திருந்தேன், அதையும் நறுக்கிட்டேன். கொத்தமல்லியும் நறுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை இந்த லாஸ்ட்டில் போடுறதுக்கு நமக்கு ஒன்று வேணும், அதுவும் இருக்கட்டும். இப்போ இது வதங்கும் பொழுதே நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதையும் நல்லா போட்டு ஒரு தீ குறைச்சிருங்க. இப்போது தீ குறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும். மூடி போட்டு மூடி போட்டு வதக்கிடுங்க.
இப்போ இது நல்லா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ரொம்ப இல்லை, ஒரு 5 நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். இதுவும் சேர்ந்து கொஞ்சம் பைண்ட் ஆகும், அவ்வளோதான். இப்போ இது மேலே வச்சிடலாம். இதில் தேவையான உப்பு, இதோட தனியாத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுங்க. இது கொஞ்சம் காரமான தூள், அதனால் நான் 1 ஸ்பூன் தான் போடுறேன். இதில் நான் நல்ல காரமான தூள், பட்டை லவங்கம் எல்லாத்துலேயும் காரம் இருக்கும். மஞ்சள் தூள், அவ்வளோதான். இதுவும் பொடி பண்ணி வச்சாச்சு பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணி நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக விட்டுருவேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம், வேக விடணும் இல்லையா. இது உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக போட்டால் தான் நல்லா இருக்குங்க, சின்னதாக போடுறதை விட. அதனால தான் நான் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். வேக கொஞ்சம் நேரம் ஆகும், ஆனால் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மற்றதெல்லாம் சேர்க்கணும். அந்த பெருசாக போடும்போது தான் நல்லா இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துறேன். ஏறக்குறைய ஒரு 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம் நம்ம. இது தேவையான உப்பெல்லாம் போட்டாச்சு. இனி மூடி வச்சு முதல்ல நல்லா வேக விட்டுருவோம். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சது ஊற்றும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இப்போ இது உருளைக்கிழங்கு நல்லா வெந்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச விழுது பாருங்கள், தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் அரைச்ச விழுது அதில் ஊற்றிடலாம். இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி பண்ணுறதும் உண்டு, தேங்காய் பால் ஊற்றுறவங்களும் உண்டு. பட் நான் வந்து தேங்காய் தான் போட்டுக்கிறேன். பட் நான் கொஞ்சம் வேணுங்கிறவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அளவை குறைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கான அந்த தேங்காய் அந்த அளவு போடும்போது நல்லாவும் இருக்கும் இல்லையா. இது இந்த சால்னா வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இதை வந்து கழுவி ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த நேரத்தில் இந்த பொடியும் இதில் தூவிடலாம், அவ்வளோதான்.
இது நல்ல ஒரு கொதி கொதிக்கணும், கட்டாயம் நல்ல ஒரு கொதி கொதிக்கணும். இப்போ இந்த விழுதை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. இது நல்லா செவ செவ செவன்னு வரணும்னா தேங்காயை கொஞ்சமாக ஊற்றி மிளகாத்தூளை கொஞ்சம் கூட போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணலாம். பட் இது இந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வேறு தான். தேங்காய் இந்த அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும்னு என்னோட சின்ன அபிப்பிராயம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவு கொதிச்ச போதும். ஆனால் இது கட்டாயம் ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்கணுங்க. முதல்ல 2 நிமிஷம் கொதிக்க விட்டேன், இப்போ திருப்பி 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை அடுப்பில் மூடி வச்சாச்சு. இனி இப்போ நம்ம பரோட்டா தேய்க்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த இது பண்ணி வச்சுட்டோம் சால்னாவை. இது மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து பரோட்டா பண்ண போகிறேன். பரோட்டாவை வந்து நம்ம யூஸ்வலாக வீட்டில் திரட்டி பண்ணுற மாதிரி பண்ணி காமிக்கலாம்னு நினச்சேன். பிசைஞ்சு வச்சுருக்கிறது லேசாக எண்ணெய் தடவினா போதும். யூஸ்வலாக எண்ணெயில் ஊற வைக்கணும் அப்படி இப்படிம்பாங்க, அப்படிலாம் எதுவும் வேண்டாம். எண்ணெயை தடவி ஊற வச்சாலே போதும், அதுவே நமக்கு எண்ணெய் நிறைய தான். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இழுவத்தன்மையோடு வரணும் மாவு. இதை நல்லா உள்ளே இப்படி உள்ளே திணிச்சிடணும். வெளியில் இருக்கிற மாவு அந்த ஓரங்கள் எல்லாம் உள்ளே திணிச்சிட்டு அப்படியே கட் பண்ணிங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம திரட்டணும். ஆனால் வந்து எண்ணெயெல்லாம் தொட்டு திரட்ட போகிறது இல்லைங்க. இந்த பரோட்டா வந்து நம்ம கடையில் வந்து ரொம்ப அப்படியே பளபளன்னு வரும், எண்ணெயோடு அப்படி இருக்காது. கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், பட் எண்ணெய் அளவாக இருக்கும். இதை வந்து திரட்டிடலாம். எண்ணெய் எப்படி தான் மேலே தடவோம், மேலே ஊற்றுவோம், அதெல்லாமும் இருக்கும். இதை நல்லா மெல்லிசாக திரட்டிடலாம். இந்த ஓரங்களெல்லாம் நல்லா மெல்லிசாக்கிடுங்க. மாவை கொஞ்சம் நல்லா தொட்டுக்கிட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ லேசாக அதை எடுத்து விட்டுருங்க, ஏன்னா ஒட்டிக்காமல் இருக்கணும். நம்ம இது பண்ணும்போது லேசாக எடுத்து விடுங்க. இப்போ இதை லேசாக இப்படி கீறி விடணும். அவங்கெல்லாம் வந்து நல்லா வீச்சு பரோட்டா மாதிரி போடுவாங்க. நல்லா கடைங்களில் நமக்கு வீட்டில் போடுறது எல்லாருக்கும் அந்த பழக்கம் வராது. இது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், பட் ஆனால் நல்ல லேயர் லேயராக நல்லா வரும். ஓரளவுக்கு பக்கத்தில் வச்சு அது போய் போட்டுருங்க கோடுகளை. அவ்வளோதான். இப்போது இதில் லேசாக எண்ணெயை தொட்டு தடவிக்கணும். ஒரு ப்ரஷ்ஷு வச்சு ஸ்பூன் வச்சு எண்ணெயை தொட்டு தடவிடுங்க.
இது ஆக்சுவலாக நான் வந்து மங்கையர் சாய்ஸ்லேயே இதை பண்ணேன். ஒரு 15-18 வருஷம் முன்னாடி செஞ்சு காமிச்சிருந்தேன். ஸோ நிறைய பேருக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சமயத்தில். அப்புறம் விகடன்லேயும் அதை பண்ணியிருந்தோம், நம்ம புக்கில் எழுதியிருந்தேன். இப்போ அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இந்த ரோல் பண்ணிவிட்டு லேசாக அப்படி பிடிச்சிட்டு தட்டுங்க. ஸோ இந்த இதழ்கள் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது அந்த லேயர்ஸு, அதுக்காக தான் அந்த எண்ணெயை தடவுறது. அவ்வளோதான். இன்னும் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை போட்டு எடுக்கிறது பார்க்கலாம். இப்போ கல் அடுப்பில் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து ரொம்ப மெல்லிசாக திரட்டக்கூடாது, ரொம்ப அழுத்தியும் திரட்டக்கூடாது. என்னன்னா அந்த லேயருங்கெல்லாம் கழுவுது அப்படியே இதுவாகிடும், ஒன்னோட ஒன்று ரொம்ப ஒட்டிக்கு, என்னதான் எண்ணெய் தடவி இருந்தாலும். அதனால ஓரளவுக்கு கனமாக இதை திரட்டிடுவோம். அவ்வளோதான். இது கொஞ்சம் கல் காஞ்சிருக்கு, நான் போட்டுடுறேன். தீயை குறைச்சி வச்சு நிதானமாக வேக விடுங்க. இப்போ இன்னொன்னையும் திரட்டி வச்சிடலாம். இது ஒரு 45 வருஷம் முன்னாடி சுலக்ஷனா ராஜகோபால்னு ஒருத்தவங்க, அவங்க கிளாஸ் எல்லாம் எடுப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் முத முதல்ல நான் வந்து பேக்கிங் கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து சைடில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன முக்கியமான ஐட்டம்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதில் இந்த பரோட்டாவும் ஒன்று. அப்போ முட்டை சேர்த்து தான் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இந்த பரோட்டா வந்து வீட்டிலலாம் பண்ண முடியுமா நானும் அப்படியே வச்சு பார்த்து அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பண்ண ஆரம்பிச்சது தான். பட் முதல்லலாம் முட்டை தான் போட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் என் கணவர் வந்து அவர் தீவிர சைவம், அதனால முட்டையெல்லாம் சேர்க்காம பண்ண பழகுனேன். பட் இன்னமுமே நான் வந்து சுலக்ஷனா மேடத்தை நினச்சிருக்கேன், சுலக்ஷனா ராஜகோபால்னு அவங்க புக்கெல்லாம் எழுதியிருக்காங்க. அற்புதமாக இருக்கும் அவங்களோட டிஷ்ஷஸ்லாம். ஸோ இந்த நேரத்தில் அவங்கள நினச்சிக்கணும். இது கொஞ்சம் வேகணும், அதுக்கப்புறம் எண்ணெய் மேலே ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு மேலே எண்ணெய் வேண்டாம், நான் நல்லாவே ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன் ரெண்டு பக்கமும். இதுக்கு மேலே எண்ணெய் வேண்டாம். இப்போ நல்லா சுட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து வச்சிடுறேன். அடுத்ததையும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து, அதாவது ஒரு 4-5 போட்டாலும் சரி, இல்லை ஒரு 1 2, இப்போ அவங்களாம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போடுவாங்க ஹோட்டலில், நம்ம 1 2 தானே போடுவோம். ஒரு 2 2 சேர்த்து அதை தட்டிடலாம். தட்டினா தான் அந்த லேயர்ஸ் பிரிஞ்சு வரும். இப்போ இதுவும் வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்துடலாம்.
இந்த பரோட்டா ஆயாச்சு, இதை எடுத்துடுறேன். இப்போ இந்த ரெண்டு பரோட்டாவும் இந்த டேபிள் மேலே க்ளீனாக இருக்கிறதுனால டேபிள் மேலே வச்சுக்கிறேன். மேடை இருந்தால் மேடை மேலே வச்சுக்கோங்க. ஒன்று தான் கொஞ்சம் கஷ்டம், ஆனாலும் செஞ்சு தானே ஆகணும். அவங்கெல்லாம் ஸ்டைலாக இப்படி ஒரு தட்டு தட்டுவாங்க, அது. ஆனால் லேயர்ஸ் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும் இந்த பரோட்டா. மைதா அப்படின்லாம் நினச்சா கூட என்னைக்காவது ஒரு நாள் கட்டாயம் பண்ணி சாப்பிட்லாங்க. ஏன்னா அது அதனோட டேஸ்ட்டே வித்தியாசம்தான். ரெகுலராக சாப்பிட வேணாம். நிறைய பேர் இந்த நான்வெஜ் பண்ணுறவங்க வழியில் பார்த்தா நிறைய பேர் கேட்குறீங்க, எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் நான் நான்வெஜ் பண்ணுறது இல்லைங்க என்னோடய ஷோஸில். நான்வெஜ் பண்ணுறதா இருந்தால் ஒரு சிக்கன் வச்சு நீங்கள் சால்னா பண்ணால் இதே ஸ்டைலில் காய்க்கு பதிலாக சிக்கன் வதக்கிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து இது நல்ல பரோட்டா பாருங்கள், நல்ல லேயர் லேயராக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நமக்கு எண்ணெய் ரொம்ப கிடையாது. நான் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன், நான் போடலன்னு சொல்ல. ஆனால் ஹோட்டலெல்லாம் இந்த எண்ணெய் நிறைய ஊற்றி அடித்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா, அப்படிலாம் இல்லாமல் இது கொஞ்சம் பார்க்க ட்ரையாக இருக்கும், பட் நல்லா இருக்கும். ஸோ திகட்டாது, நமக்கு நெஞ்சு கறிக்காது. மத்தியானம் லஞ்சுக்கு வச்சுக்கிட்டா பெஸ்ட் திங். ஸோ எதுவாக இருந்தாலும் அது நீங்கள் உங்களோட விருப்பம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த சால்னாவும் சரி இந்த பரோட்டாவும் சரி ஒரு எக்ஸலண்ட் காம்பினேஷன். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.